ஊருக்குள்ளே வர்றது நம்ம அங்கே கிழத்தோட்டத்துக்கு கரண்ட்டில். வாழ்க வளமுடன். நேர்மையார். இந்த கிராமப்புறத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆடுகளை மேய்க்கிறது மனசுக்கு வந்து அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி, நிம்மதி. நம்ம என்ன தான் வேலைக்கு போனாலும் ஒருத்தவங்கிட்ட வந்து ஒருத்தவங்களுக்கு கீழே வேலை செய்கிற மோசம் ஒருத்தவங்க பேச்சு வாங்க முடியாது. நம்ம அவங்க என்ன சொன்னாலும் நமக்கு வந்து ஒரு டென்ஷன் கொடுக்கும், ஒரு மன நிம்மதியை கொடுக்காது, ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கும். ஆனால் இப்படி கிராமப்புறத்தில் இப்படி ஆடு மேய்க்கிறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். மனுஷனுங்களுக்கு கொடுக்குற மட்டும் அன்னதானம் கிடையாது. இப்படி ஆடு மாடு மேய்க்கிற பாருங்க, இதுதான் உலகத்திலே மிகப்பெரிய அன்னதானம். இந்த வாயில்லா ஜீவத்துக்கு நம்மகிட்ட அன்றாட போய் இறை கொடுக்குற பாருங்க. இந்த இறைய சாப்பிட நமக்கு செஞ்ச பாவங்கள் எது இருந்தாலும் ஒன்று தெரிஞ்சு தெரியாமல் செஞ்சாலும் நம்ம பாவங்களெல்லாம் மோசம் கிடைக்கும். என்றைக்குமே வாயிலா சிவனுக்கு வந்து இறை கொடுப்பது நமக்கு வந்து முன்னோர்கள் செஞ்ச பாக்கியங்கள். அதுவும் நம்ம செம்பரி ஆடு மேய்க்கிற மோசம் இந்த ஆடு ஒன்று ஒன்று மேய்க்கிற மோசம் பார்க்கணும், அந்த ரசிப்பு தன்மை பார்க்கணுமே. எத்தனை கோடி கொடுத்தாலும் இந்த மகிழ்ச்சி என்றைக்கும் கிடைக்காது. அது இந்த செம்பரி ஆடு மேய்க்கிறதுல ஒரு பிரச்சனை என்னன்னு என்னென்னா, இந்த மழை பெஞ்சிருச்சா சுற்றி சுற்றி எல்லா காடும் வெள்ளாமெல்லாம் வந்து விதைக்க ஆரம்பிச்சிடுவாங்க.
செம்பரி ஆடுன்னு இல்லை, எந்த ஆடு மாடு மேய்ச்சாலும் வெள்ளாமை காடு
வெள்ளாமை வந்து காட்டு வெள்ளாமை விதைக்கிறனால இந்த நேரம் ஆடு நாங்கள் பற்றி போகிற மோசம் ஒரு ஒரு நாளும் பற்றி திருப்பி வார மாதம் வந்து ஒரு உயிர் போய் திருப்பி உயிர் வார மாரி இருக்கும். ஏன்டா அவ்வளோ பத்திரமா ஒரு காட்டில் போய் மேய்ச்சிடக்கூடாது, ஏன்டா தண்டை வச்சிரு மாரி தண்டை வாங்கி போடுவாங்க.
மேய்ச்சி அடிப்பாங்க.
முந்தானத்துலாம் ஒரு காட்டில் விட்டு 5000 தண்டை கட்டணும்.
அடி விழுகும்.
என்ன செய்ய, எங்களுக்கு அன்றாட என்ன இருந்தாலும் இந்த ஆட்டை வந்து பசி ஆற்றணும், ஒரு வாயில்லா சீவன் இல்லையா?